வந்து போகிறீங்க. சாப்பிட்டீங்களா இல்லையா? வீடு எங்கே இருக்குங்க ஐயா?
வீடு அங்கே இருக்குது.
சரிங்க ஐயா.
பழைய சொசைட்டின்னு சொல்லு அங்கே.
ஆமாங்க ஐயா, எனக்கு தெரியாது, நான் இந்த ஊர் புதுசு, நான் லைனுக்கு போயிட்டு வரேன்.
ம்.
சாப்பிட்டீங்களா இல்லையா?
காலேஜ் ஆச்சு.
காலைல சாப்பிட்டீங்க, என்ன சாப்பிட்லையா?
ஆ, சாப்பாடு நானே செஞ்சுக்குவேன்.
வீட்டில் சாப்பாடு நீங்களே செஞ்சுக்கிறீங்களா?
வீட்டில் காரணம் ஆயிடுச்சுங்க.
வீட்டில் ஒய்ஃப் இறந்துட்டாங்களா?
மூணு வருஷம் ஆகுது.
நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீங்களா? பசங்கள்லாம் யாருமே கிடையாது.
பையன் ஒரு பையன் கீழே இருக்கிறான்.
பையன் யாருங்க?
தெரியும்,
அப்படிங்களா?
கீழே இருக்கிறான் அந்த ரோட்டில்.
சரி சரிங்க. பசங்க பசங்க பார்த்துக்கிறாங்களா இல்லையா?
பார்க்கறது
யாரும் பார்த்துக்கிறது இல்லையா? உங்களுக்கு என்ன வேணும்? இந்தாங்க ஐயா, இந்தாங்க, என்னால் முடிஞ்சது. ஆ, என் வீடு எங்கே இருக்குது?
வீடு தான் இங்கே தாங்க.
ஆ, வீடு காட்டுங்க, எங்கேன்னு சொல்லுங்கள். நான் என்னென்ன ஏற்பாடு பண்ணி தரேன் விடுங்க.